வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சனில் ரதசப்தமிக்கான பிரசாதம் பார்க்க போகிறோம். வரக்கூடிய 4ஆம் தேதி ரத சப்தமி, அதாவது தை மாதம் அமாவாசைக்கு அப்புறம் 7வது நாள் ரத சப்தமி, சூரியனுக்கு உகந்த நாள். ரத சப்தமி அன்னைக்கு சூரியோதயத்துக்கு அப்புறம் எருக்கலையை வச்சு குளிச்சுட்டு சக்கரை பொங்கல் பண்ணி சூரியனுக்கு நைவேத்தியம் பண்றது வழக்கம். சூரியனுக்கு வந்து உகந்த தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை. அதனால நம்ம கோதுமை ரவையை யூஸ் பண்ணி சக்கரை பொங்கல் பண்ணி அன்னைக்கு நைவேத்தியம் பண்ணலாம். அது ரொம்ப விசேஷம். ரத சப்தமி அன்னைக்கு வாசல்லையும் பூஜை அறையிலையும் தேர்கோலம் போடணும். அதுக்கு வந்து வடம் வந்து வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி போடணும். அது ஏன் அப்படின்னா சூரியன் அன்னைக்கு தன்னோட ரதத்தை வடக்கு நோக்கி திருப்புறதா ஒரு ஐதீகம். தட்சிணாயனத்திலிருந்து உத்தராயணத்துக்கு பயணம் பண்றாரு. பகல் பொழுது அதிகமாகவும் இரவு பொழுது குறையும். ரத சப்தமி அன்னைக்கு நம்ம கோதுமை ரவையில சக்கரை பொங்கல் பண்ணி நம்ம சூரியனுக்கு நைவேத்தியம் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா இந்த கோதுமை ரவை சக்கரை பொங்கல் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். கோதுமை ரவை சக்கரை பொங்கல் பண்றதுக்கு எல்லாமே வந்து இந்த கப்பில் நான் அளந்து எடுத்துட்டு இருக்கேன். இதால 1 கப்பு கோதுமை ரவை, 1.25 கப்பு வெல்லம், நெய் வந்து அரை கப்பு எடுத்துட்டு இருக்கேன். 3/4 கப்பும் எடுத்துக்கலாம், 1 கப்பும் எடுத்துக்கலாம். நிறைய நெய் சேர்க்க சேர்க்க சக்கரை பொங்கல் வந்து நல்லா டேஸ்டா இருக்கும். ஸ்டவ்ல ஒரு குக்கர் வச்சிருக்கேன். நம்ம எடுத்து வச்ச நெய்யிலேருந்து ஒரு 3/4 வாசி நெய்யை நம்ம அந்த குக்கர்ல சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நெய் இருக்கட்டும், நம்ம அப்புறம் முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து போடுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கோதுமை ரவையை சேர்த்து இதை நல்லா வறுத்துக்கணும். ஸ்டவ் ஃப்ளேமை சிம்ல வச்சுட்டு வறுக்கணும். வறுக்க வறுக்க கோதுமை ரவை பாருங்க நல்லா அப்படியே பொரிஞ்சி வரும். லேசாக வெள்ளையா பொரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா பொரியணும். இது இன்னும் கொஞ்ச நேரம் வறுத்துக்கலாம். இந்த ரவையை நல்லா வறுத்தோம்னா சக்கரை பொங்கலும் ரொம்ப நல்லா டேஸ்டாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்கும். ரவையை நல்லா வறுத்தாச்சு, நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு, கலரும் மாறி இருக்கு, நல்லா ஒரு மணமும் வருது. நம்ம 1 கப்பு ரவா எடுத்தோம் இல்லையா, அதுக்கு வந்து 2 கப்பு தண்ணி நான் அளந்து வச்சிருக்கேன். அதை இதில் விட்டுக்கலாம். நான் வந்து வெந்நீர் யூஸ் பண்றேன், பச்சை தண்ணியும் சேர்த்துக்கலாம். வெந்நீர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப சீக்கிரம் ஆயிடும், நமக்கு சீக்கிரம் வெந்துடும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது லேசாக கொதிச்சு வரட்டும். பாருங்க கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ குக்கர் மூடியை மூடிட்டு 2 விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த குக்கர் விசில் வரதுக்குள்ள நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துப்போம். ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சிருக்கேன். நம்ம இப்போ வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். 1 கப்பு வெல்லத்துக்கு 1 கப்பு தண்ணி. இப்போ நம்ம வந்து 1.25 கப்பு வெல்லம் எடுத்திருக்கோம். தண்ணியும் 1.25 கப்பு சேர்த்துக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சா போதும், பாகு எதுவும் வர வேண்டியதில்லை. இந்த வெல்லம் வந்து நல்லா கரையட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். குக்கர் விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயாச்சு. மூடியை திறந்துடலாம்.
பாருங்க, கோதுமை ரவை பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. ரவை வந்து நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம இதில் வந்து வெள்ளை தண்ணி நம்ம கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதை சேர்க்க போகிறோம். ஒருவேளை வேகாமல் நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ரவா வேகவே வேகாது. பாருங்க, நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. நம்ம வெல்லம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சிருந்தோம் இல்லையா, அது வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இதை நல்லா கொதிக்க வைக்கணும். கோதுமை ரவை வெறும் தண்ணியில் வெந்திருக்கு. இந்த வெள்ளை பாகில் சேர்ந்து கொதிக்கும் போது தான் நல்லா அந்த ஸ்வீட்னஸ் எல்லாமே அப்சர்வ் பண்ணிட்டு நல்லா வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். நடுவில் நடுவில் நம்ம அப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்க, நல்லா கொதிச்சு திக்காக ஆரம்பிச்சாச்சு. இது கொதிக்கும் போதே கொஞ்சமாக வந்து குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கோதுமை ரவை சக்கரை பொங்கல் பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்தாச்சு. இந்த சக்கரை பொங்கல் பதத்துக்கு நல்லா பாருங்கள், குழைய குழைய சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பதம் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா கிளறிக்கணும். இது பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. இதில் இப்போ அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சின்ன பீஸ் பச்சை கற்பூரம் இதில் அப்படி நல்லா க்ரஷ் பண்ணி விட்டோம்னா பவுடராக அதில் போட்டுடலாம். ஜாதிக்காய் கொஞ்சமாக கிரேட் பண்ணி போடுவோம், ரொம்ப கம்மியாக போட்டுக்கணும். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜாதிக்காய் எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. சக்கரை பொங்கலில் சேர்த்தது போக மிச்சம் நெய் வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். நெய் சூடானது ஒரு 10 முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு வேணால் நம்ம ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துப்போம். முந்திரி பருப்பு லேசாக நிறம் மாறினதும் திராட்சை பழத்தை சேர்த்துருவோம். இதையும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுபட்டாச்சு. வறுத்த முந்திரி திராட்சையை அப்படியே நம்ம சக்கரை பொங்கலில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடுவோம். ரதசப்தமி பூஜைக்கான ஸ்பெஷல் பிரசாதம் கோதுமை ரவை சக்கரை பொங்கல் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. கோதுமை ரவை சக்கரை பொங்கலை நம்ம சூரியனுக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. வாங்க பிரசாதம் எடுத்துக்கலாம். எவ்வளோ குயிக்காகவும் ஆயிடுச்சு பாருங்க, அருமையா இருக்குங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கு. இந்த கோதுமை ரவை சக்கரை பொங்கல் சூரிய பகவானுக்கும் உகந்தது, நமக்கும் வந்து ஆரோக்கியமானது. அதே நேரம் ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடியது, ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கு. நம்ம வந்து வெல்லம் சேர்த்து வேற பண்ணியிருக்கோம். இதில் நெய் நிறைய சேர்க்க சேர்க்க இன்னும் டேஸ்டாக இருக்கும். நம்ம அரை கப்பு எடுத்துட்டோம் இல்லையா, ஒரு கப்பு நெய் எடுத்துட்டு இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். அது நம்மளோட விருப்பம், எப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். இதே மாதிரி ரதசப்தமி அன்னைக்கு இந்த கோதுமை ரவை சக்கரை பொங்கல் பிரசாதத்தை நீங்க பண்ணி சூரியனுக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.